Modi பண்றது மாதிரி ஒரு பச்சை அயோக்கியத்தனம் இந்த தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு இருக்கிறாரு. நல்ல வேலைப்பா, மூணு நாளைக்கு இந்த ஆள் வாயில இருந்து கண்ட கர்மாந்திரத்தையும் கேட்கறதுல இருந்து மக்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படின்னாரு. இந்த சம்சா சம்ச்சி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மாம்பழத்தை வெட்டி சாப்பிடுவீங்களா, ஜூஸ் போட்டு குடிப்பீங்களான்னு அவன் கேள்வி கேட்கறான். அவரு வேற அதுக்கு பதில் சொல்றதுக்கு என்னவோ இப்படி ம் ம் அப்படின்லாம் யோசிச்சு வேற பதில் சொல்றாரு. எதுக்கு அங்க வர்றீங்க, தேவையில்லாம தானே வர்றீங்க. ஒவ்வொரு கப்பல்லையும் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு மேல வேலை செய்வான். ஆறு கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கோஸ்ட் கார்டை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது போக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோராயிரம் காவலர்கள் kanyakumari மாவட்டம் பூரா ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காங்க. kanyakumari மாவட்டம் டோட்டலா சீல்ட் ஆஃப். நாகர்கோவில் எல்லையை தாண்டி யாரும் அதை அதுக்கு கீழே தெற்க வரவே முடியாதுன்ட்டாங்க. இருபத்தெட்டு செகண்ட்ல ஒன்பது போஸ்டர் வச்சிருக்கிறாங்க. ஆறு தடவை ட்ரெஸ் மாத்தி இருக்கிறாங்க. ஆறு தடவை உட்கார்ந்துருக்க பொசிஷனையே மாத்தி இருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ல இவ்வளவு ட்ரெஸ் சேஞ்ச் நம்ம வந்து சங்கர் படத்துல கூட பார்த்தது இல்லை. இதுக்கு முன்னாடி வேற தமி தமிழ்நாட்டுக்காரன் போறான் திருடன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர, இது எதுக்கு இந்த வேலை? விவேகானந்தர் பேர் நரேந்திரன், என் பேரும் நரேந்திரன். அவரும் அங்கதான் தவம் பண்ணார், நானும் அங்கதான் தவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பெருசாலாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. மக்கள் வந்து இந்தியா ஃபுல்லா இன்வேரியபிளா க கடுப்பா இருக்கிறாங்க, கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க. அந்த கோபத்தை வந்து நம்ம அகிலேஷுக்கு திரளக்கூடிய கூட்டத்தை பார்த்தே தெ- தெரிஞ்சுக்கலாம். அகிலேஷ்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்தது கிடையாது. ஒரு அளவுக்கு மேலே எல்லாரையும் ஓரம் கட்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கே ஆள் இருக்க மாட்டான்றது தான் நிதர்சன உண்மையாக இருக்கும். பாஜகவிலேயே எல்லாருக்கும் அவர் மேல வெறுப்பு வந்தாச்சு. rss டோட்டலாவே அவரை கை கழுவிட்டாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் Krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. இந்த நேரத்துல பிரதமர் Modi kanyakumari வந்திருக்கிறார், தியானம்லாம் செய்கிறார், பெரிய பாதுகாப்போட. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா rahul gandhi அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிறார், arvind kejriwal அவர் ஒரு வீடியோ ஒன்று போடுறார். திடீர்னு இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்குது. எல்லாமே தேர்தலை மையமாக வைத்தே இருக்குது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு யுக்தி இருப்பது போல தெரிகிறது. உங்களுடைய பார்வை?
rahul gandhi யோட வீடியோன்றது வந்து ரெண்டு வீடியோ இருக்கு. நீங்க எதை சொல்றீங்கன்னு தெரியல. தேர்தல் கூட்டணிக்கு கூட்டணி தலைவர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றது, நன்றி சொல்றது, இது வந்து ஒரு மரபு.
உறுதியாக வெற்றி பெற்று விடுவோம்னு சொல்றாரு.
அதுவும் ஒரு மரபு தான் வைங்களேன். உறுதியாக தோற்று விடுவோம் அப்படின்னு யாரும் வாழ்த்துறை சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ அவரும் வந்து அந்த மரபின்படி ஆட்சி அமைப்போம், கண்டிப்பாக செய்வோம்னு சொல்லி கூட்டணி தலைவர்களுக்கு நன்றி சொல்றது.
வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்,
நீங்க எல்லாரும் இந்தியா பூரா பல மாநிலங்கள்ல இருந்து எங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி, அதெல்லாம் வந்து ஒரு மரபு.
வாக்குச்சாவடியிலே வந்து கண்காணிக்கணும், அது ரொம்ப முக்கியமான பணி, அதான் சீரியஸான பணின்னு எச்சரிக்கை வேறு செய்யறாரு
ஆமா, உண்மை தானேங்க. இவனுங்க திருட்டு பசங்க அங்க போய் ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணான்னா என்ன பண்றது அப்படின்னு அந்த ஸ்ட்ராங் ரூம் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கங்கன்னு. இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் சொல்லவே வேணாம். அதிமுக காரன் திமுக காரன் ரெண்டு பேரும் கண்கொத்தி பாம்பா அங்கேயே டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உட்காந்துருவாங்க. வட இந்தியாவில் அந்த மாதிரிலாம் இருக்கிறாதுன்றதுனால அவர் கொஞ்சம் எச்சரிக்கை சொல்லியிருக்காரு. இன்னொரு வீடியோ இருந்தது, அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அதுல வந்து இந்த கோடி மீடியாவை அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இந்த சம்சா சம்ச்சி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மாம்பழத்தை வெட்டி சாப்பிடுவீங்களா, ஜூஸ் போட்டு குடிப்பீங்களான்னு அவன் கேள்வி கேட்கறான். அவரு வேற அதுக்கு பதில் சொல்றதுக்கு என்னவோ இப்படி ம் ம் அப்படின்லாம் யோசிச்சு வேற பதில் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி வச்சிருந்தாரு ஒரு ஸ்டேஜ்ல. அந்த வீடியோவும் பார்த்தேன். அதுவும் அது அந்த வீடியோ ரொம்ப அருமையா இருந்தது.
Kanyakumari பேசும்போது.
மக்கள் மத்தியிலையும் அதுக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. Modi எடுத்தோம்னா Modi பண்றது மாதிரி ஒரு பச்சை அயோக்கியத்தனம் இந்த தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு இருக்கிறாரு. மற்ற நேரங்கள்ல எல்லாம் வந்து நமக்கு பெருசா வெளியே தெரியலனாலும் அது யுக்தி இல்லைங்க, அயோக்கியத்தனங்க.
அது ஒரு யுக்தியா பார்க்க முடியாது.
There should not be any propaganda activity before twenty four hours. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பாகவே இந்த ப்ரொபகண்டா பண்ற எல்லா செயல்களையும் நிறுத்தி விட வேண்டும் அப்படின்னு தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்லுது. இவர் என்ன பண்றாரு, I am not doing any ஆக்டிவிட்டின்னு சொல்லி அதையே ஒரு ஆக்டிவிட்டியா மாத்துறாரு. நான் எந்த செயல்பாடும் செய்யலைன்றதையே ஒரு செயலா மாத்துறாரு.
அமைதியா தான் இருக்கிறேன், நான் வந்து உண்ணாவிரதம் தானே இருக்கிறேன், பேச கூட பேசக்கூட செய்யறது இல்லை, பிரச்சாரம் செய்யலைன்னும் போது சும்மா தானே இருக்கு, மீடியா தானே எடுத்து போடுறாங்க, நான் என்ன பண்றேன்?
அதுக்கு தான் பேரு changing non activity into activity அப்படின்றத நான் சொல்றேன். Modi இது மாதிரி நான் மௌனமாக இருக்க போறேன்னு சொல்றதையே ஒரு பிரச்சாரமா மாத்துறாரு. முப்பதாம் தேதியில இருந்து பிரச்சாரத்தை நிப்பாட்டணும்னா இவர் முப்பதாம் தேதியில இருந்து இன்னொரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறார் ஒன்னாம் தேதி வரை.
இவர் தான் நல்லா பேசுறாருல, அதுக்கு மேல மறுபடியும் பேசாம இருக்கிறது ஒரு யுக்தியா?
ஆமா, அதுதான் ஒரு கடைசி யுக்தின்னு வச்சுக்கலாமா. அதில் வந்து ஒரு Congress பிரமுகர் வேற அழகா கிண்டல் அடிச்சிருந்தார். நல்ல வேலைப்பா, மூணு நாளைக்கு இந்த ஆள் வாயில இருந்து கண்ட கர்மாந்திரத்தையும் கேட்கறதுல இருந்து மக்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படின்னாரு. ஆனா அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது செத்தும் கெடுத்தான் அப்படிம்பாங்க, பழமொழி சொல்லுவாங்க, செத்தும் கொடுத்தான் சீதக்காதி அப்படிம்பாங்க. இன்னொருத்தனை யாரோ ஒருத்தனை சொல்லி செத்தும் கெடுத்தான்டா அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த ஆள் பண்ற வேலை. இப்ப இந்த Kanyakumari க்கு ஏன் போகணும் நீ? இங்க இருந்து அவசரமா வாரணாசியில், அது வாரணாசி கூட இல்லை, அது பேரு காசி, பனாரஸ், மூணு பேர் இருக்கு. வாரணாசின்னு இவரு அதுக்கு ஆமா இவர் ஒரு புது பேரு வச்சு இங்க இருந்து ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி திருவனந்தபுரம் போய், திருவனந்தபுரத்துல இருந்து ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டர்ல ஏறி திருப்பி க அந்த விவேகானந்தர் பாறைக்கு போய், இதுல என்னெல்லாம் வேலை நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க.
இவர் தான் பேர் வச்சாரு. ம்,
Kanyakumari என்பது ஒரு சின்ன நகரம் தான், அது ஒரு பெரிய நகரம்லாம் கிடையாது. அந்த நகரத்தோட முக்கியமான வாழ்வாதாரமே அங்க வரக்கூடிய டூரிஸ்ட் மட்டும்தான்.
அந்த கோயில், காந்தி மண்டபம், விவேகானந்தர் ராக்கு, திருவள்ளுவர் சிலை, இந்த நாலு விஷயத்தை தாண்டி kanyakumari யில் எதுவுமே கிடையாது. அந்த ஊர்ல முக்கியமான தொழிலே வந்து இந்த சுற்றுலா பயணிகளுக்கு கூட நடக்கக்கூடிய வணிகமும் மீன்பிடி தொழிலும் தான். இப்போ இந்த மூணு நாள் இவர் இங்க வந்ததுனால கடலுக்குள்ள யாரும் போய் மீன் பிடிக்கக்கூடாதுன்ட்டாங்க.
மூணு நாளைக்கு
ஆமா, மூணு நாளைக்கு மொத்தமாவே யாரும் கடலுக்குள்ள போகக்கூடாதுன்ட்டாங்க. மீனவர்கள் வாழ்க வா வாயில மண்ணு. அடுத்தால என்ன பண்ணி வச்சிருக்காங்க, ஆறு போர் கப்பல்களை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பாதுகாப்பு, பிரதமர் வராரு, பாதுகாப்பு நடவடிக்கை. எதுக்கு அங்க வர்றீங்க, தேவையில்லாம தானே வர்றீங்க. ஒவ்வொரு கப்பல்லையும் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு மேல வேலை செய்வான். ஆறு கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கோஸ்ட் கார்டை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுவரை கேள்விப்படாத ஒரு புது விஷயத்த இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். மார்க்கோஸ் வீரர்கள் வந்திருக்காங்க அப்படின்னாங்க.
நடுக்கடல்ல போர் செய்யறவங்க,
அதான் மார்க்கோஸ்னா வேற ஒன்றும் இல்லை, பிளாக் ஹேட், தரையில பிளாக் ஹேட் எப்படியோ அது மாதிரி கடல்ல பிளாக் ஹேட்ஸ் அப்படிங்கிறத மார்க்கோஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள நாற்பது பேரை கூட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஒரு க அந்த மாதிரி ஒரு கமாண்டோ ட்ரைனிங் எடுக்கணும்னாலே ஒரு நபருக்கு மூணு வருஷங்களுக்கு மேல ஆகும். கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல செலவே ஆகும் அந்த ட்ரைனிங்க்கு. அப்படி ட்ரைனிங் எடுத்த ஒரு ஸ்பெஷலிஸ்டான வீரர்கள்ல நாற்பது பேரை கொண்டாந்து அங்கே உட்கார வச்சிருக்காங்க. அடிக்கிற வெயில்ல ரோட்ல கேப்ல கூட போக முடியல, அவ்வளோ வெயில் இங்கேயே நமக்கு தாங்க முடியல. kanyakumari யில் அந்த மொட்டை பாறையில கொண்டாந்து ரெண்டாயிரம் காவலர்களை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரம் காவலர்களோட ஒரு நிலையை யோசிச்சு பாருங்க, அவங்களும் மனுஷன் தானே. அது போக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோராயிரம் காவலர்கள் kanyakumari மாவட்டம் பூரா ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காங்க. kanyakumari மாவட்டம் டோட்டலா சீல்ட் ஆஃப். நாகர்கோவில் எல்லையை தாண்டி யாரும் அதை அதுக்கு கீழே தெற்க வரவே முடியாதுன்ட்டாங்க. இப்போ இதுக்கு இது எல்லாம் தாண்டி யோசிச்சு பாருங்க, இந்த மூன்று நாள் நடக்கக்கூடிய வணிகம் மட்டும் இல்லை, இந்த நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்கள். நிறைய பேர் வந்து விடுமுறைக்காக kanyakumari போகக்கூடிய காலகட்டம். இதுல எத்தனை சின்ன குழந்தைங்க ஏமாந்துருக்கும். இப்ப என்ன மாதிரி வீட்டை விட்டு டக்குன்னு கிளம்பவே மா மாட்டேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்கிற அப்பாக்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. நான்லாம் வந்து இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்பணும்னா இப்போதைக்கு நான் வெளியூர் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்படி என்ன போல சில மக்கு அப்பாக்கள்லாம் இருப்பாங்க.
லீவு முடியிற நேரம்ன்றதுனால
லீவு முடியிற நேரத்துல கூட்டு போறேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ லீவு முடியிற அந்த குழந்தைங்களும் ஒரு வாரமா சொ சொல்லிட்டு இருக்கோம், நான் டுவெண்ட்டி நைன்த் போறேன், டுவெண்ட்டி நைன்த் போறேன், டுவெண்ட்டி நைன்த் போறேன்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம். டுவெண்ட்டி நைன்த் போலன்றது ஒரு ஏமாற்றம். அப்புறம் மூணாம் தேதி ஸ்கூலுக்கு வேற போகணும். ஏமாற்றத்தின் மேலேயே ஏமாற்றம். எல் அப்போ Modi பாருங்க, ஒருத்தர் விடாம எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணி வச்சிருக்கிறார். பத்தாவதுக்கு அந்த விவேகானந்தர் ராக்கா இருந்தாலும் சரி, திருவள்ளுவர் சிலையா இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துக்கும் வந்து உணவுப் பொருட்கள் கொண்டு போறதுக்கு அனுமதி கிடையாது. உணவுப் பொருட்கள் எல்லாம் எதுவுமே கொண்டு போக கூடாது.
ஆனா சமைச்சு தானே சாப்பிட்றாங்க,
இல்ல கொண்டு போறதுக்கே அனுமதி கிடையாது. எதுக்காகன்னா போறவங்கலாம் லட்சக்கணக்கான பேர் டெய்லி வராங்க. எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு ஃப்ரூட்டி டப்பாவையும் நாலு பிளாஸ்டிக் கவரையும் அங்கே கடல்ல போட்டு வந்தாங்கன்னா எவ்வளோ குப்பையாகும் அப்படின்றதுக்காக தான் அங்கே வந்து அலோவ் பண்றது கிடையாது.
குப்பையாயிரும்.
இப்போ அங்கே அந்த தியான மண்டபத்தை மூணு மண்டபம் இருக்கும்னு சொல்லுவாங்க, மூணு பிரிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பிரிவு வந்து ஃபுல்லாக இவங்களோட பியூரோக்ராட்ஸு, மைய ப மண்டபம் வந்து ஐயாவோட ஷூட்டிங் ஏரியா. அது வேடிக்கை பாருங்க, இருபத்தெட்டு செகண்டுக்கு ஏஎன்ஐல இருந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த இருபத்தெட்டு செகண்ட்ல ஒன்பது போஸ்டர் வச்சிருக்கிறாங்க, ஆறு தடவை ட்ரெஸ் மாத்தி இருக்கிறாங்க, ஆறு தடவை உட்கார்ந்துருக்க பொசிஷனையே மாத்தி இருக்காங்க. வெறும் டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ல ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு டவல், அந்த துண்டு சால்வை மாதிரி போட்டிருக்காரு, அது ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொன்றும் வேற வேற மாடல்ல போட்டுக்கிட்டு
ஹாலிவுட் ஹீரோ கூட இந்த மாதிரி பண்ணது இல்லையே.
டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ல இவ்வளவு ட்ரெஸ் சேஞ்ச் நம்ம வந்து சங்கர் படத்துல கூட பார்த்தது இல்லை. அந்த ரேஞ்சுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. பண்ணி வச்சுட்டு அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அங்க ஒரு கிச்சனை வேற போட்டு அங்கேயே சமைக்க போறாங்க. அங்கேயே ரெண்டு சமையல், ஒன்னு Modi ஜிக்கு ஒரு தனி சமையல், அப்புறம் அந்த அஃபீஷியல்ஸுக்கு தனி சமையல், பிஎம்ஓ ஆஃபீஸும் கூடவே தானே போகுது. அப்புறம் மூணாவது அங்க தங்கியிருக்க காவலர்கள், ரெண்டாயிரம் காவலர்கள் அந்த வெயில்ல நிக்கிறாங்க. அவங்களுக்கு குடி குடி தண்ணீர் மூணு நாளைக்கு எவ்வளவு தேவைப்படும் பாருங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆளுக்கு ஒரு மூணு பாட்டில் தண்ணியாவது தேவைப்படுமா? அப்ப யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆறாயிரம் வாட்டர் பாட்டில், மூணு நாளைக்கு பதினெட்டாயிரம் வாட்டர் பாட்டில், குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாட்டர் பாட்டில் இந்த மூணு நாள்ல மட்டும் அந்த பாறையில வச்சு பயன்படுத்த போறாங்க. அதுல எவ்வளத்தை தூக்கி கடல்ல போட போறாங்கன்னு தெரியல. அவ்வளத்தையும் பத்திரமா திருப்பி எடுத்து கொண்டாந்து கரையில போட போட போறாங்களா தெரியாது. அப்போ கடலை மாசுபடுத்தி, அந்த மக்களின் வாழ்க்கையை நாசப்படுத்தி, ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் kanyakumari கனவில் மண்ணள்ளி போட்டு வியாபாரிகளுக்கு பாதிப்பு, எவ்வளோ வேலையும் இந்த ஆள் இந்த எலெக்ஷன் ஸ்டண்டால பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு நீங்க வந்து ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கேம்பெயின் பண்றீங்கன்னா அதை அது மூலமாக மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம வேலை செய்யணுன்றதை செஞ்சாதான் மக்கள் உங்களை மதிப்பாங்க. நீங்க பண்ற இதுக்கு முன்னாடி வேற தமி தமிழ்நாட்டுக்காரன் போறான் திருடன்னு சொல்லியாச்சு, அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வேற? சர்தார் பட்டேலுக்கு செலவச்சல்ல, அங்க போய் உட்காந்து தியானம் பண்ண வேண்டியது தானே. இது எதுக்கு இந்த வேலை? விவேகானந்தர் பேர் நரேந்திரன், என் பேரும் நரேந்திரன், அவரும் அங்கதான் தவம் பண்ணார், நானும் அங்கதான் தவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு
போன முறை வந்து இதே மாதிரி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில நடக்கும்போது இவர் அந்த மாதிரி ஒரு குகையில போய் தியானம் பண்ணார். அப்போ முப்பது சீட்டுக்கு மேலே கிடைச்சிது. அதுல வெஸ்ட் பெங்காலில் வந்து இந்த எட்டு சீட் இருக்கு இல்லையா, அது மொத்தமாக அப்படியே பல் ஒன்பது சீட்ல எட்டு சீட் என்னமோ மொத்தமாக பல்க்கு கிடைச்சிது.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒன்பது சீட் வந்து மம்தா ஜெயிச்சாங்க போன எலெக்ஷன்ல. இப்ப பதினோரு சீட் நிக்கிறாங்க. இந்த இதே பதினொன்னுல ஒன்பது சீட் மம்தா ஜெயிச்சிட்டாங்க. அதனால மம்தாக்கு தான் அங்க இது இருக்கும். உத்தரப்பிரதேசல வேணா இவர் எதையாவது ஒன்னு ரெண்டை தேத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பெருசாலாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. மக்கள் வந்து இந்தியா ஃபுல்லா இன்வேரியபிளா க கடுப்பா இருக்கிறாங்க, கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க. அந்த கோபத்தை வந்து நம்ம அகிலேஷுக்கு திரளக்கூடிய கூட்டத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அகிலேஷ்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம்லாம் வந்தது கிடையாது.
வாரணாசியிலே அகிலேஷ்க்கு கூட்டம் வருது, பிரியங்கா காந்தி கூட்டம் வருது, ஈக்குவலா இருக்குது.
பிரியங்கா காந்தி எங்க போனாலும் கூட்டம் வருதுங்க.
யூபியில அவங்க
ஊபி ஃபுல்லா எங்க போனாலும் கூட்டம் வருது. இன்வேரியபிளா இங்கதான் அங்கதான்லாம் இல்லை.
இல்லை, எனக்கு வாரணாசியில் அப்படி இருந்தது ஆச்சரியமா இருந்தது.
ஆமா, வாரணாசியில கூட்டம் வர்றதே பெரிய ஆச்சரியம்.
ஏன்னா முதல் முறை ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மூன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல Modi ஜெயிச்சார். ரெண்டாவது நாலரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சார். இந்த முறை ஆறு லட்சம் வித்தியாசத்துல ஜெயிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அப்போ அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இவ்வளவு கூட்டம் வரும்போது ஒரு ஒரு குழப்பம் வருது இல்லை, Modi ஜெயிப்பாரா மாட்டாரான்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
முக்கிய கேள்வியே அதுதான். Modi க்கு அவரோட சீட்டே நக்கிட்டு போச்சுன்னா தான் தெரியும். இல்லாத வேற இந்த கூத்துக்கு நான் நம்ம வந்து ஒரு அளவுக்கு மேல நார்சிஸ்டா இருந்துக்கிட்டு ஒரு அளவுக்கு மேல எல்லாரையும் ஓரம் கட்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கே ஆள் இருக்க மாட்டான்றது தான் நிதர்சன உண்மையாக இருக்கும். பாஜகவிலேயே எல்லாருக்கும் அவர் மேல வெறுப்பு வந்தாச்சு. rss டோட்டலாவே அவரை கை கழுவிட்டாங்க. ஆக அவருக்கு உள்ள இருந்தே நிறைய எதிர்ப்புகள் இருக்கு. நம்ம இவர் தோழர் மருதையன் தான் தெளிவா சொன்னாரு, Modi வரக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறதை விட பாஜக காரங்க தான் அதிகமா ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவர் சொன்ன அந்த வார்த்தையை தான் நானும் வழிமொழியணும்னு விரும்புறேன். இந்த விஷயம் வந்து தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டே வர்றதுனால என்ன ஆகுது, மக்கள் மத்தியில எரிச்சல் தான் வருது. ஆரம்பத்துல வந்து முதல்ல பார்க்கும்போது என்ன, என்னையா சூப்பரா போறாரு, செம்ம ட்ரெஸ்ஸியா, ஒரு ட்ரெஸ் பத்து லட்சமாமே அப்படின்னு பேசுறாங்க. அடுத்தல, ஓ இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் பத்து லட்ச ரூபாய்க்கு தான் ட்ரெஸ் போடுவானா, ஆ ஊரா விட்டு ஃப்ளைட் மாதிரி எப்ப பார்த்தாலும் ஃப்ளைட் எடுத்துட்டு கிளம்பிடுவானா. இது ரெண்டாவது கோவப்படுறது. மூணாவது ஸ்டேஜ் வரும்போது என்ன கடுப்பாகுது, இவனால மனுஷனா இவன் அப்படின்ற எரிச்சலுக்கு ஒரு அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆரம்பத்துல வந்து லைட்டா அதை ஆச்சரியமா பார்ப்பாங்க, அப்படியெல்லாம் நம்ம ஒண்ணு பார்க்கலன்னு. அடுத்த அளவு கோவம் வரும். இப்ப எரிச்சல் ஸ்டேஜுக்கே வந்துட்டாங்கன்றதுதான் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
கெஜ்ரிவால் அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார், ரொம்ப உருக்கமான ஒரு வீடியோ. அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா ஏற்படுத்தும். ஏன்னா கெஜ்ரிவால் ஏற்கனவே டெல்லி மக்களால் ஒரு ஹீரோவாக பா பார்க்கப்படுகிறார். நீங்க சாதாரணமா ஒரு படம் பாருங்களேன்.
இல்ல ரொம்ப பரிதாபமா தன்னை சொல்றது. இப்ப அவர் ஒரு ஹீரோ மாதிரி பாக்குறாருன்னு சொல்றீங்க, ஆனா தன்னை வந்து ஒரு அவல நிலையில வச்சு அவர் சொல்றாருல்ல, இந்த ஜெயிக்கலைன்னா நான் ஜெயிலே இருப்பேன்.
ஆமாங்க, இல்ல அதுதான் சொல்றேங்க, ஒரு ஹீரோவை வில்லன் கட்டி போட்டு வச்சிருப்பான்ல. அந்த காலத்துல இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், எம்ஜிஆரை கட்டி போட்டிருப்பாங்களாம். நம்பியார் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது, டேய் என் தலைவன் அவுத்து விட்டு பாடுறா, கட்டி வச்சுட்டு மிரட்டுறியா நீ அப்படின்னு படம் பாக்குறவனே கத்துவான். அதைத்தான் அதோட நீங்க இதை பொருத்தி பாருங்க. மக்கள் வந்து அவரை ஹீரோவா பாக்குறாங்க. அவருக்கு அவங்க அவங்களுக்கு அவ்வளோ வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு, எல்லா விஷயமும் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்றாரு, அது அதை மட்டும் சொல்ல, அவர் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, நான் ஜெயிலுக்கு உள்ள போகும்போது எழுபது கிலோ வெயிட் இருந்தேன், வெளியே வரும்போது ஆறு கிலோ வெயிட் குறைஞ்சிட்டேன், என்ன காரணம்னு தெரியல, இன்னும் வெயிட் ஏறவே மாட்டேங்குது, இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல ஏதாவது வெயிட் ஏறும்னு பார்த்தா வெயிட் ஏறவே இல்லை, நான் ஒரு சீரீஸ் ஆஃப் டெஸ்ட்டே எடுக்க வேண்டியிருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு மூணாம் தேதி தான் நான் போய் சரண்டர் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இவருக்கு வந்து உள்ள வச்சு மருந்து மாத்திரை கூட ஒழுங்கா கொடுக்காம குடும்பம் பண்ணியிருக்காங்க. ஒரு சுகர் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டுக்கு சரியான இன்சுலின்லாம் கொடுக்காம இருந்தாங்கன்னா ஸ்ட்ரோக்கு வந்து பக்கவாதம் வந்து படுத்திருப்பாரு. அப்போ வேணும்னே மருந்து கொடுக்காம டார்ச்சர் பண்ணி அதனாலதான் வெயிட் குறைஞ்சது. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாத்திரை சா சரியா சாப்பிடலன்னா சர்றன்னு வெயிட் இறங்கிடும். அதுக்கு சொல்றது டயபெட்டிஸோட இதுல முதல் அறிகுறியா என்ன சொல்லுவாங்கன்னா அன்யூஷுவல் வெயிட் லாஸ். அவருக்கு மருந்து மாத்திரையே கொடுக்காம வச்சிருந்திருக்காங்க. ஒரு சாதாரண கைதியாக இருந்தா கூட சிறை விதிகள் படி பிபியோ சுகரோ என்னென்ன மாத்திரை சாப்பிட்றாங்களோ அதெல்லாத்தையும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா அங்க இருக்கிற மருத்துவர்கிட்ட போய் கூட்டு போய் மறுபடியும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆமா இவருக்கு இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி ஜெயில இருந்தே மாத்திரை கொடுக்கணுன்றது சட்டமே இருக்கு சாதாரண மனுஷனுக்கு. இவர் வந்து சீஃப் மினிஸ்டர், ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மருந்து மாத்திரை கொடுக்காம ஆறு கிலோ வெயிட் குறையிற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்றது ஒரு முக்கியமான செய்தி. இது எல்லாத்தையும் அவர் சொன்னது மட்டும் இல்ல, இன்னொன்னும் சொல்லியிருக்காரு. நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நான் மறுபடியும் எப்போ வருவேனே தெரியாது, எனக்காக ஒரு டெல்லி வாழ் மக்கள் எனக்காக ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. விசாரணைன்ற பேர்ல வயசான எங்க அம்மா அப்பா அப்பா அப்பாவையும் போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, நீங்க தான் அவங்களெல்லாம் அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க, நான் போயிட்டு வரேன் அதோட சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லியிருக்காரு. நான் போனாலும் பரவாயில்ல, நீங்க கவலைப்படாதீங்க, டெல்லி தொகுதியில இருக்கக்கூடிய என் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் கிடைப்பதை நான் உறுதி செய்வேன் அப்படின்னு இருக்கிறார். இங்க நம்ம ஒண்ணு போட்டாலும் போட்டோம் மகளிர் உரிமை தொகைன்னு இந்தியா பூரா எல்லாரும் இப்ப அதுதான் பேசுறதுன்னு ஆகிட்டாங்க. மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு செய்தி அதையும் அவர் சொல்லிட்டார். அதாவது அண்ணா சொன்னார் பார்த்தீங்களா, நான் கொண்டு வந்த அந்த மூணு சட்டத்தை நீக்கணும்னு நினைச்சாலே ஒரு பயம் வரும்லடா, அந்த பயம் வர்ற வர இருக்கிற வர நான் தாண்டா முதலமைச்சர் அப்படின்னு சட்டசபையில பஞ்சு டைலாக் பேசினாரு. அந்த பஞ்சு டைலாக ஸ்டாலின் பேசல. நாங்கள் கொண்டு வந்த இந்த ரெண்டு திட்டம், மகளிர் உரிமை தொகை, கட்டணம் இல்லா பேருந்து பயணம், இது ரெண்டையும் முடிஞ்சா நீ நவுத்தி போயிரு, எடுத்துட்டு பார்ப்போம், வாய்ப்பே இல்லை ராசா அப்படின்ற மாதிரி இந்தியா பூரா அந்த திட்டம் வர எல்லா இடத்துலையும் பேசப்படுது, எல்லா இடத்துலையும் கொண்டு வர்றாங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில மேலும் அவருக்கு இன்னும் பலத்தை தான் கொடுக்குமே தவிர மோசமான நிலையில காட்டுறாரு அப்படின்லாம் கிடையாது. அவர் இருக்கிற நிலைமையை சொல்றாரு.
பஞ்சாப்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம், பஞ்சாபை சுத்தி இருக்கிற இடங்கள்ல ஹரியானாவில கூட தாக்கத்தை ஏற்படுத்தலாம், மேற்கு வங்கத்துல யூபியில எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தாது இல்லையா?
அப்படி இல்லைங்க, இன்னைக்கு இங்க இவங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கு நடக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள வைக்கிறீங்க, நாளைக்கு ஸ்டாலினை கைது பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? பினராயி விஜயனை கைது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? மம்தாவை கைது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அவர் தான் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போகும்போதும் சொல்றாரு, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வெஸ்ட் பெங்கால் போனா எதான் சொல்றாரு, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸே இருக்காது, தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுகவே இருக்காது.
எல்லாரும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க.
அப்ப அவங்க திட்டம் தெளிவா இருக்குது, நம்ம அடுத்த வாட்டி ஜெயிச்சா இவங்க எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டுடணும், யாரையும் உள்ள வெளியே நடமாட விடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்கன்றப்போ மக்கள் யோசிப்பாங்கல்ல, ஆஹா இப்ப அந்த ஆள் சொல்றதும் இங்க செஞ்சு வச்சிருக்கிறதுன்னு பார்த்தா ஒன்னாதான் இருக்குது, நாளைக்கு நமக்கு இந்துத்துவ ஆட்சி வேணுமா வேணாமாங்கிறத விட நம்ம சிஎம்ல இருந்து எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற தாக்கம் ஏற்படுத்தாம எப்படி இருக்கும்? அதனால கண்டிப்பா அந்த தாக்கம் இருக்கும்.
இந்தியா கூட்டணி ஒன்னாம் தேதி அவங்க கூடுறாங்க. இப்ப நாம சொல்றோம் தேர்தல் நேரத்துல வேற எந்த நடவடிக்கையும் இருக்கக்கூடாது, கவன ஈர்ப்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம், Modi யை விமர்சனம் பண்றோம். ஆனா இந்தியா கூட்டணி கூட்டம் ஒன்னாம் தேதி எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கே வந்து கூடுது இல்லையா? கிட்டத்தட்ட யார் பிரதமர்னு முடிவு செய்ய போறாங்க, கிட்டத்தட்ட அவங்களுக்கும் தகவல்கள் வந்திருக்கும், எங்க எங்க லீடு வருது அது எல்லாமே அவங்களும் டீட்டெயில் வச்சிருப்பாங்க. அப்போ அவங்களும் கூடுறாங்கன்னும் போது அதுவும் கவனத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறது ஒண்ணு.
இல்லைங்க, இது வந்து லைவ் டெலிகாஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு Modi. அது வந்து அவங்க கூட்டணி கட்சி ஆளுங்க மட்டும்தான் மீட் பண்ண போறாங்க.
பொதுக்கூட்டம் மே பொதுக்கூட்டம் மேடையிலையோ போய் எல்லா தலைவர்களும் ஒன்றா நின்று ரோட் ஷோ பண்ண போறாங்க அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்குள்ள பேச போறாங்க. அவங்க எல்லாரும் ஒன்றா கூடி என்ன அடுத்தால யாரை கொண்டு வரலாம் அப்படின்ற இதை பேசி முடிவு பண்றதுக்காக வர்றாங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இருக்கிற கணக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஸ்டாலின் தான் வருவார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு, நான் ஏற்கனவே பேசும்போது கூட பேசணும், யா மற்றவங்கெல்லாம் ஏன் வர முடியாதுன்ற காரணத்தையும் சொன்னோம், ஸ்டாலின் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றதையும் சொன்னோம். என்ன ஒரு சோகம்னா, ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு வ போகலை. இன்னைக்கு மத்தியானம் தான் அந்த செய்தி வந்திருக்கு. முப்பத்தொன்னாம் தேதி மதியம் ஒரு ரெண்டரை மணிக்கு தான் அந்த செய்தி வந்திருக்கு. வேறு சில பணிகள் இருப்பதால் டெல்லியில் கூட்டத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியாது, நான் போகலை அப்படின்றதோட இருக்கு. வேற யார் போக போறாங்க, இல்லை அதுக்கப்புறம் என்னைக்கு போக போறாரு, ஒன்னாம் தேதி போல ரெண்டாம் தேதி போறாரா மூணாம் தேதி போறாரான்றதை பத்தி எந்த செய்தியும் வரலன்றது கொஞ்சம் சோகமாயிடுச்சு மத்தியானத்துக்கு மேல கேட்டதுல இருந்து.
தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வருது, ரிசல்ட் வந்த பிறகு கூடுறோம், கூடி பேசுறோம்னா அதுல ஒரு பொருள் இருக்கு.
இல்லை இல்லை இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும் என்னன்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Modi தோற்பார் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தா ஸ்டாக் மார்க்கெட் டுவெண்ட்டி பர்சன்ட் சரியும் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? ஸ்டாக் மார்க்கெட் ஆம், அது எப்பவுமே எலெக்ஷன் டைம்ல கொஞ்சம் குறையும்.
ஏற்கனவே குறைய ஆரம்பிச்சிச்சு தானே,
எலெக்ஷன் டைம்ல எப்பவுமே குறையும். ஒரு டெல்லி டேலியா இருக்கும் அப்படின்னாலே அது கொஞ்சம் குறைய தான் செய்யும். ஏன்னா புதுசாக வரக்கூடிய அரசாங்கம் எந்த மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் கொண்டாட போறாங்க, அதுல இந்த கம்பெனிகள்லாம் லாபம் ஈட்டுமா ஈட்டாதா அப்படின்ற ஸ்பெகுலேஷன்ல அதுக்கு கொஞ்சம் குறைய தான் செய்யும். ஆனா சொல்றது என்னன்னா, bjp வந்ததுன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்ட குறையும்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கு. அப்ப எதிர்கட்சியாக இந்தியா கூட்டணி வரும்போது இந்தியா கூட்டணி சரியான ஒரு பதிலை கொடுக்கலன்னு வைங்க, தேர்தல் வரும்போது, எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது, ஏன்னா நாலாம் தேதி வரும்போது வெள்ளிக்கிழமை வந்துடுது. வெள்ளிக்கிழமை வர ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு. இந்த க ரெண்டு நாள் கவுண்டிங் வேற கிடையாது, வெள்ளிக்கிழமை தான் கவுண்டிங். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரமாரியா குறையும். அன்னைக்கு வந்து இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு ஒரு அறிவிப்பு வந்தா இவங்க தான் பிரதமர் அப்படின்னு உடனே சொன்னாதான் இந்த சரிவு மேற்கொண்டு சரியாம பாதுகாக்க முடியும். முக்கிய பிரச்சனை என்னன்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல பணம் போட்டிருக்கிறது வந்து எல்லாம் பெரிய பண முதலாளிகள்லாம் கிடையாது, எல்லாருமே அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல யார் பணம் போட்டிருக்காங்களோ எல்லா பணமுமே அங்கே ஸ்டாக் மார்க்கெட்ல தான் இருக்கு.
எல்லாரும் தான் போட்டுக்கிறாங்க.
அதிலும் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா வங்கியிலலாம் வட்டி இதை ரொம்ப குறைச்சிட்டாங்க. வெறும் நாலு பர்சன்ட் தான் வட்டி கொடுக்குறான். அதுக்கு நீ கொடுக்காம இருந்துடலாம் அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ, நூறு ரூபாய்க்கு நாலு ரூபா வட்டிங்க வருஷத்துக்கு, வருஷத்துக்கே நாலு ரூபாய் தான் வட்டி கொடுக்குறாங்கன்னா அப்போ கணக்கு போட்டு பார்த்துங்க, மூணு மாசத்துக்கு ஒரு ரூபா, ம் மாசத்துக்கு எவ்வளோ இருக்கும், முப்பு நூறுரூவா பேங்க்ல போட்டீங்கன்னா முப்பது பைசா தான் வட்டி வருது. அதனால மக்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை நோக்கி போறாங்க. இப்படிலாம் போகக்கூடிய நேரத்தில் இதுல வந்து பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆனவங்க தான் பணத்தை போட்டிருப்பாங்க. ரிட்டையர் ஆனவங்க போட்ட பணம் வந்து முதலீடு சரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க போர்ட்ஃபோலியோ இறங்கிரும், மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கையிருப்போட அளவு குறைஞ்சிரும். புரியுதுங்களா? வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் போட்டிருக்க பணம்னா கூட அவன் திருப்பி சம்பாதிச்சிருவான். ரிட்டையர் ஆனவங்கெல்லாம் எங்க போய் சம்பாதிப்பாங்க? அவங்க மொத்த செட்டில்மெண்ட்டையும் அங்கதான் வச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இவர்கள் இந்த முடிவை உடனடியாக எடுக்கலைன்னா பதுக்கல் மார்க்கெட் வரும், உணவுப் பொருட்கள் பதுக்கப்படும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். திடீர்னு அரிசி விலை ஏறிடும், கோதுமை விலை ஏறிடும். ஆயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த அரிசி திடீர்னு ஆயிரத்தி நானூறுவான்றுவான். அப்போ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரவங்க வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்திரத்தன்மையோடு கூடிய ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் தான் இது அப்படின்றத இவங்க ப்ரூவ் பண்ணணும்.
நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம்.
ஆமா, இப்போ என்ன bjp வந்து Modi தான், பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும்போது கூட்டணி கட்சி அப்படின்னா நான் நீங்க யார் வரப்போறீங்க அப்படின்றதுக்கு உண்டான தெளிவான ஒரு முடிவை அவங்க எடுத்தாகணும். இவர் தான் வரப்போறாருப்பா அப்படின்னு ஒரு ஆளை காட்டும் போது மார்க்கெட் வந்து அதை நம்பணும். இவர் செய்வாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்றத நம்பணும் அவங்க. இப்போ பல சினாரியோஸ் இருக்கு. congress வந்து டூ ஃபிஃப்டி தாண்டுமா, டூ ஹண்ட்ரட் தாண்டுமா? அப்படி தாண்டினா அவங்களுக்கு அந்த நேரத்தில் ராகுல் உட்காருவார். டூ ஹண்ட்ரட் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா கார்கேயை உட்கார வைப்பாங்க. இல்லை ஒரு ஒன் ஃபிஃப்டி தான் வந்திருக்குது அப்படின்னா அவங்க உட்காரவே மாட்டாங்க. அப்போ இத்தனை சினாரியோவுக்கும் சேர்த்து அவர்கள் வந்து முடிவெடுத்தாகணும். அப்படி எடுக்கக்கூடிய முடிவில் அவர்கள் கை காட்டக்கூடிய நபர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நபராக இருக்கணும், ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக இருக்கணும். இப்போ சரத்பவார் எல்லாம் போய் உட்கார வைக்க முடியாது, அவருக்கு வயசே எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. பெட்ல இருந்து எந்திரிச்சு டாய்லெட் போறதே கஷ்டம். கேலி செய்யல, கேலிக்காக சொல்லலை. பிரதமர் பதவி என்பது மிக அழுத்தம் வாய்ந்த ஒரு பதவி. ஸ்ட்ரெஸ், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு போஸ்ட். அதை வந்து எண்பத்தைந்து வயதுல ஒருத்தரால் அதை சமாளிக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ அதுக்கு மாற்றாக யாரை காட்டுறது? இவங்க எதிர்பார்த்த டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இல்லை டூ ஃபிஃப்டிக்கு நெருங்கி ஒரு நம்பர் வராமல் போயிடுச்சுன்னா, டூ ஃபிஃப்டிக்கு நெருங்கியாத ஒரு நம்பர் வந்ததுன்னா தாங்க congress வந்து தைரியமாக யாராவது ஒரே ஒரு கூட்டணி கட்சி இவன் எப்படி இருந்தாலும் நம்மளை விட்டு போக மாட்டான்ப்பா, அதனால அவனை நம்பி நம்ம உட்காந்துடலாம் அப்படின்னு உட்காருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு சீட்டுக்கு மேலாம் ஆள் வேணும் அப்படின்னா ரெண்டு மூணு கட்சிகளை நம்பி தான் ஆட்சி அமைக்கணும். அது வந்து ஆட்சி ஸ்டெபிலிட்டி இருக்குமா அப்படின்றது டவுட்ஃபுல்லாக இருக்கும். அப்படி டவுட் வந்துச்சுன்னா மார்க்கெட் அடி வாங்கும். இப்போ இவ்வளோ விஷயங்களையும் இருக்கும்போது அவங்க இன்னைக்கே அவங்க சொல்ல போனால் ஒன்றாம் தேதி கூட உட்கார வேண்டிய அவசியம் இல்லை, இன்னைக்கே கூட உட்காந்துருக்கலாம். எப்போ வந்து கேம்பெயின் டெட்லைன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்களோ சொன்ன மறுநாள் காலையிலே கூட உட்காந்துருக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அது வந்து ஒரு இன்டர்னல் மீட்டிங், இது வந்து ப்ரொபகண்டா மீட்டிங்கோ இல்லை பப்ளிக் ரேலியோ கிடையாது. அதனால இது வந்து தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. இது வந்து உண்மையிலே அவங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.